என்னையா உங்க ரூல்ஸு? ஒரு மனுஷனுக்கு கால் அடிபட்டு அவர்னால நடக்கக்கூட முடியாம நொண்டி நொண்டி ஃபீல்டு ஆம்புலன்ஸ்ல வந்து போறாரு, அவருக்கு சப்ஸ்டியூட் கொடுக்க மாட்டீங்களா? இப்படி வந்து நம்ம ஐசிசியை பார்த்து கேட்குற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று மேட்ச்ல பண்ட் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் கிறிஸ்வோக்ஸோட பால்ல என்ன ஆச்சு அப்படின்னா, கரெக்டாக வந்து பால் அவரோட காலில் பட்டனால பண்ட்டுக்கு ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சுங்க. இதனால அவர்னால நடக்கக்கூட முடியல. அங்கேருந்து ஃபீல்டு ஆம்புலன்ஸ்ல தான் வந்து போனாரு. இப்போ பண்ட்டு வந்து இந்த இங்கிலாந்துக்கு எதிரான சீரீஸ்ல இருந்தே ரூல்ட் அவுட் ஆயிட்டாரு. இப்போ இதை வந்து பார்த்தோன்னே ஒரு சில பேர் என்ன கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அதான் பண்ட்டு ரூல்ட் அவுட் ஆயிட்டார்ல, பண்ட்டுக்கு பதில் வேற யாராவது பிளேயரை நம்ம வந்து உள்ள கொண்டு வரலாம்ல அப்படின்னு கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி பண்ட்டுக்கு சப்ஸ்டியூட்டா வேற ஒரு பிளேயரை நம்மளால உள்ள கொண்டு வரவே முடியாதுங்க. இப்போ பண்ட்டுக்கு பதிலாக ஃபீல்டிங் பண்ணும்போது துருவ் ஜுரல் வேணா விக்கெட் கீப்பிங் பண்ணலாம், ஆனால் பண்ட்டுக்கு பதிலாக அவர்னால பேட்டிங் பண்ண முடியாது. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் ஃபேன்ஸ் வந்து ஐசிசியை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா ரூலு, இவ்வளோ தூரம் ஒரு மனுஷனுக்கு அடிபட்டிருக்கு, அப்படி இருக்கும்போது அவருக்கு சப்ஸ்டியூட்டா இன்னொரு பிளேயரை உள்ள கொண்டு வரணுமா இல்லையா அப்படின்னு இது மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், அப்ப கன்கசன் சப்ஸ்டியூட் ரூல் எதுக்குப்பா இருக்கு, அந்த ரூல் அப்ளை பண்ணி பண்ட்டுக்கு பதிலாக இன்னொரு சப்ஸ்டியூட் பிளேயரை உள்ள கொண்டு வரலாமே அப்படின்னு வந்து கேட்கலாம். கன்கசன் சப்ஸ்டியூட் ரூல் வந்து ரிஷப் பண்ட்டுக்கு அப்ளை ஆகாதுங்க. இந்த கன்கசன் சப்ஸ்டியூட் ரூல் என்ன மாதிரி கேஸ்ல வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு பிளேயருக்கு தலையில அடிபடும் போது தான் அப்ப அந்த பிளேயருக்கு பதிலாக கன்கசன் சப்ஸ்டியூட்டா இன்னொரு பிளேயர் வந்து உள்ள வருவாங்க. அதே சமயத்துல ஒரு பிளேயருக்கு தலையில அடிபடாம காலில் கையிலன்னு சொல்லிட்டு மற்ற இடத்துல அடிபடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கன்கசன் சப்ஸ்டியூட்டா இன்னொரு பிளேயரை உள்ள கொண்டு வரவே முடியாது. தலையில அடிபட்டா மட்டும்தான் இந்த ரூல் வந்து அப்ளை ஆகும். இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாருமே ஐசிசியை வறுத்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்க இது நியாயம்? ஒரு பிளேயர் சாதாரணமாக விளையாண்டுட்டு இருக்கும்போது சின்னதாக தலையில பால் பட்டுச்சுன்னா போதும், உடனே அவருக்கு பதிலாக கன்கசன் சப்ஸ்டியூட்டா வேற பிளேயரை உள்ள கொண்டு வந்துக்கலாம்னு சொல்றீங்க. இதே ஒரு பிளேயருக்கு காலில் அவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, அவர்னால காலை ஊண்டி நிற்க கூட முடியல, அப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இன்னொரு பிளேயரை உள்ள கொண்டு வரதுக்கு ரூல் இருக்கணுமா இல்லையா? உங்கள் ரூலை பார்த்து என்னதான் சொல்றது அப்படின்னு ஐசிசியை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கப்புறமாவது இந்த ரூலில் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்துருக்கு. இப்போ பண்ட் இல்லாதனால நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய டிராபேக் வந்து ஏற்பட்டிருக்குங்க. இப்போ பண்ட் இல்லாதனால நம்மளுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா, நம்ம ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே 10 பேட்ஸ்மேன்ஸை வச்சு தான் பேட்டிங் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்குது. அதுவும் பண்ட்டு மாதிரி ஒரு பிளேயர் இல்லாமல் எப்படி நம்ம பேட்டிங் பண்ண போகிறோம்னு தெரியல. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கு முக்கிய காரணமே பண்டோட ரன் அவுட் தான் மிகப்பெரிய குரூஷியலாக மாறிடுச்சு. சரி, இந்த டெஸ்ட் மேட்ச்லையாவது எப்படியாவது வின் பண்ணிடலான்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சுங்க. இப்போ பண்ட் இல்லாமல் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.